ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜெயஸ்ரீ. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்டாகிராமில் நான் எப்பப்போலாம் ஸ்டோரி போடுறேனோ அப்போல்லாம் வந்துட்டு உங்களோட லவ் ஸ்டோரியை வந்துட்டு யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு நிறையா பேர் வந்துட்டு கமெண்ட்ஸு, ஸ்டோரி, அப்புறம் மெசேஜ் எல்லாத்துலேயும் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அதுக்கான நாள் தான் இது. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் வந்து எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஏங்க நானும் இவரும் வந்துட்டு எப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னு வச்சிங்கன்னா, நான் வந்து ஒரு கடையில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது வந்துட்டு கணக்கெலாம் எழுதணும். ஸோ அப்படி எழுதிக்கிட்டு இருக்கையில வெளியில் எங்கள் கடை பக் கடைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு டீ கடை, பேக்கரின்னு வச்சுக்குவோம். அங்கே வந்து ஒரு ஆள் வந்து ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. எனக்கு தெரியலை. நான் சடனாக வந்துட்டு இப்படி பார்க்கையில வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார். அது யாருன்னா இவர் தான். பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னடா இவர், என்னடா ஒரு பையன் இப்படி நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு விட்டுட்டேன்.
நான் தான், நான் தான். நான் தான். ம்.
அப்புறம் மறுபடியும் பார்க்கல, மறுபடியும் ஒரு பார்த்துக்கிட்டே இருந்தார்.
அப்ப யார் அதிகமா பார்த்துக்கிட்டு இருந்தது? இவங்க தான். நான் பார்க்கிறேனா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆ ம் அப்படிலாம் இல்லை.
ம்.
அது ம் அதோட என்னடா இந்த பையன் நம்மளை ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கான்னு அவரை பார்த்துக்கிட்டே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படிதான்.
வாயில் மூணு மூணு முணுத்துக்கிட்டு இருக்கேன். அதை அவர் பார்த்துட்டாரு. பார்த்துக்கிட்டே இருக்கையில சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரின்னு கண்டுக்கல. அப்புறம் வந்துட்டு அன்னைக்கு நைட்டே தானே கடையில் வந்துட்டு, அதோட நான் வேலை முடிஞ்சு ஏழு மணி வாக்கில் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கையில அவர் பின்னாடி ஃபாலோ பண்ண வந்துட்டார். எனக்கு பயமாயிடுச்சு. வீடு நெருங்க நெருங்க எல்லாரும் அங்கே தான் உட்காந்துருப்பாங்கல்ல. அதோடு நான் என்ன சொல்லிட்டேன், என்ன பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கீங்க, ஹலோ ஹலோன்னு என்னமோ பின்னாடி சொல்லிக்கிட்டே வந்தார். அதான் எனக்கு பயமாயிடுச்சு. பயமாகவும் எங்கள் அப்பா இருக்கார் சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அப்
இல்ல, இல்ல. பின்னாடியே நான் பைக்ல ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஏம்மா உன்னைத்தாம்மா, ஹலோ ஏம்மா உன்னைத்தாம்மா ரெண்டு தடவ கூப்பிட்டேன். டக்குன்னு மேடம் திரும்பி பார்த்துட்டு, அ எங்க அப்பா இருக்காரு சொல்லிக் குடுத்துருவேன் அப்படின்னு சொன்னோனே, நான் ஒண்ணும் பண்ணல. வண்டிய லேசா ஒரு லேசா ஆக்சிலேட்டர் கொஞ்சம் லேசா ஏத்தி ஒரே திருப்பு ஏத்திட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அவ்வளோதான். வேற ஒண்ணும் நடக்கல அன்னைக்கு.
அதோட சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் அப்புறமா ரெண்டு நாளைக்கு அப்புறம் அதே மாதிரி இவர் வந்து போய் அங்கேயே கடை முன்னாடியே நின்று பார்த்துட்டு வேலை விட்டு போகிற டயத்துக்கு கரெக்டாக பின்னாடியே வந்து பின்னாடியே வந்துட்டு சொல்லிக்கிட்டே வராரு, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். அதாவது ரொம்பலாம் இல்ல. பார்த்த ரெண்டாவது நாளே ப்ரொபோஸ் பண்ணியாச்சு. புடிச்சிருச்சு, உன்னைய புடிச்சிருக்குதா, உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, ம் அதோட பின்னாடியே நடந்து போய்க்கிட்டு இருக்கு. நான் பின்னாடியே போயிட்டு சொன்னேன் இந்த மாரி.
ம்
இல்ல அப்போ நீ மா நீ பாட்டுல இப்படி பேசுறியே அப்படின்னு உன் ஃபேஸ்புக் ஐடிக்கு சொல்லு. உன்ன அதாவது என்னை திட்டுறதுக்கு, வேற எதுவும் இல்ல. என்னை திட்டுறதுக்காண்டி எல்லாரும் நாலு பேர் முன்னாடி திட்டினா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் ஐடி கேட்டாங்க. நான் அம்மாட்ட நான் சொன்னது எம்ஜி கிருஷ்ணன் சொன்னேன். இவங்க என்ஜி கிருஷ்ணன் போட்டு பகல் ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா போட்டு வ வரல.
எத்தனை நாள்?
ஆ எத்தன நாள்? அன்னைக்கு பூரா நைட்டு.
ரெண்டு மூணு நாள் இருக்கும்.
அ ரெண்டு அடுத்த நாளா ரெண்டு, மூணு நாள் வரல.
ரெண்டு மூணு நாள் நானும் ஃபேஸ்புக்கில் போய் தேடிக்கிட்டே இருக்கேன், என்ஜி கிருஷ்ணன் என்ஜி கிருஷ்ணன்ட்டு, வரவே இல்லை.
ம்.
அதோட மறுபடியும் அந்த மறு எத்தனையோ ரெண்டு நாள் சொன்ன மூணு நாள் சொன்ன மறுபடியும் பின்னாடி வரும்போது எதுவும் மெசேஜ் பண்ணலேன்னு சொன்னீங்களா, என்ன சொன்னீங்க?
ம், ம், ம்.
ம் உங்கள் மெசேஜ் இன்னும் வரல, கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது நான் பண்ணேனே என்ஜி கிருஷ்ணன்ட்டு உங்கள் பேரே வரலை, நீங்கள் உங்கள் ஃபேஸே வரலை, உங்கள் ஃபோட்டோவே வரல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், எம் என்ஜி கிருஷ்ணன் இல்லை எம்ஜி கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னார்.
ரெக்வெஸ்ட் எதுவும் குடுக்கல Facebookல. ம். ம்.
ஓ அப்படியா, நான் என்ஜி என்ஜி கிருஷ்ணன்னே போட்டே வந்துட்டு சர்ச் பண்ணிக்கிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அதோட போய் முத முதல்ல மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ வந்து நான் வந்து பதினெட்டா பதினேழோ அப்போ வந்து மெசேஜ் பண்ணுறேன். ஹாய்னு பார்த்தோன்னே இப்போ போ போட்டோன்னே டக்குன்னு பார்த்துட்டாரு. பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிட்டாரு, ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லும் போது நீ என்ன பெரியவனா, என்ன என் பின்னாடி எதுக்கு வார அப்படி இப்படின்னு நான் திட்டி விட்டுட்டேன். அதோட இவர் என்ன சொன்னார்,
நான் என்ன சொன்னேன்? ஒண்ணும் சொல்லலண்ணா.
ம் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் என்னமோ சொல்லி இது பண்ணீங்கல்ல,
ம். என்ன சொல்லி உன் கூட சண்டை போட்டதா?
என் கூட சண்டையெல்லாம் இல்லை.
ம்.
நான் வந்து நீங்கள் என்ன பெரியவனா, என்ன நீங்கள் மொதல் யார் எவருன்னே தெரியல, நீங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க,
ஆ, ஆ. அதில நான் சொல்றேன். அதாவது இந்த மாரி என்ன சொல்லுச்சுன்னா, Facebookல மெசேஜு ஃபர்ஸ்ட்டு கட் பண்ணா பாப்பாவுக்கு ஆதார் கார்டு அப்டேட் ஆயிருச்சு. சக்சஸ்ஃபுல் கம்ப்ளீட் எடுத்துட்டு போய் அப்டேட் பண்ணிடணுமா. அதாவது மெசேஜ் பண்ணுச்சு அம்மா. மெசேஜ் பண்ண உடனே நான் வேற என்னமோ எதிர்பார்த்தேன். ஆனா காயா பையான்னு கத்த ஆரம்பிச்சு, என்னடா என்ன படிச்சிருக்க அறிவு இல்லையா? ஒரு பொண்ணு பின்னாடி இப்படி வீதியில வர்றியே, உனக்கெல்லாம் படிச்சிருக்கே நாகரிகமா இருக்க தெரியாதா? எப்படி நீ இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி பேசலாம்? ஃபோன் நம்பர் எப்படின்னு கேட்க போச்சுன்னு வாழ் வாழ்னு கத்திருச்சு. அதோட இல்லம்மா இந்த மாதிரி நான் பார்த்தேன், எனக்கு பிடிச்சி போச்சு. ஸோ பிடிச்சிருச்சு நான் பட்டுன்னு சொல்லிட்டேன்.
அது எப்படி பிடிக்கும், யார் எவருன்னே தெரியாது, எப்படி
நான் பார்த்தோன்னே ஒரு சில பேருக்கு இருக்கும்ல, பார்த்தோன்னா இதாண்டா நம்ம லைஃப் அப்படின்ட்டு தோணும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு தோணிடுச்சு. ஸோ நான் பட்டுன்னு உடச்சிட்டேன். நான் வந்து பின்னாடி பேசுகிற ஆள் கிடையாது. நேராக டக்கு டக்குன்னு மூஞ்சிலே சொல்லிடுவேன். இதுதான் இது சரின்னா இது எனக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ சிம்பிள், இவ்வளோதானே லைஃப் அப்படின்னு சொன்னேன்.
ம் அதோட சொல்லவும் அதோட இப்படியே ஃபோன்லேயே பே மெசேஜ்லேயே பேசிக்கிட்டே இருக்கோம்.
ம். ம்.
பேசிக்கிட்டே இருக்கும் போது சரி உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அதோட கொடுத்தாச்சு. கொடுத்துக்கிட்டே இருக்கையில் அப்புறம் வந்துட்டு நல்லா போய்க்கிட்டே இருந்துச்சு. போய்க்கிட்டே இருக்கும் போது அப்புறம் வந்துட்டு எப்பயும் போல தானே பொண்ணுங்கன்னா என்ன, ம் ஒரு பயந்தான், யார் எவருன்னே தெரியாது, இவங்க ஊர் எது, இவங்க அம்மா அப்பா யாருமே தெரியாது.
ம். ம். ம்.
நான் வந்து முத முதல்ல இவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன். இவர் சொன்னார், நான் என்ன வேலை பார்ப்பேன் நீ என்ன கெஸ் பண்ண அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அவரோட போ போலீஸ் கட் மாதிரி தானே இருந்துச்சு, நமக்கு தெரியாதுல்ல, அதனால் நீங்கள் போலீஸ் தானே அப்படின்னு நான் கேட்டேன்.
ம். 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 ம்.
இல்லை இல்லை நான் ஆர்மி அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஆர்மியா அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுவுமே தெரியாதுல்ல விவரம், சரின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு நீங்கள் அது ஒரு ஃப்ரெண்டு, அது ஒரு பொண்ணு சொல்ல கேட்டு கேட்க சொல்லிச்சு. அதோட நான் ம் ம்
இல்ல, இல்ல. நான் சொல்றேன். பேச ஆரம்பிச்சிட்டோம். பேச ஆரம்பிச்சோம். எல்லாருக்கும் இருக்க வேண்டியது தான். எல்லாத்துக்கும் இருக்கும். அது எனக்குள்ளேயும் இருக்கு. எனக்குள்ள இல்ல. சில பேத்துக்கு இருக்கும். இப்ப நம்ம ஒரு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம். விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஆண்டு ஒரு வர்றப்ப ஒரு சில பேருக்கு தோணிரும். நம்ம பேசி பழகிட்டோம். நம்ம ரெண்டு பேரும் என்ன ஜாதி, என்ன ஏதுன்னு தெரியாம இருக்கோமேன்ட்டு இவங்க கேட்கல. இவங்களோட கூட இருந்த அதுன்னா தோழி.
ம்
அவங்க சொல்லி கேட்க சொன்னது, இந்த மாரி உன் ஜாதி என்ன? அவங்க என்ன எந்த ஊரு? என்ன ஜாதிலாம் கேளுப்பா! நீ பாட்டுல டக் எதுவுமே தெரியாம இறங்கிரக்கூடாது அப்படின்னு சொன்னோனே, அவங்க தோ இவங்க தோழி பேச்ச கேட்டு இந்த அம்மா என்கிட்ட கேட்க, அதோட நான் சொன்னேன், இத்தன நாளா பேசிட்டு திடீர்னு என்ன உனக்கு என்ன ஜாதி வந்துச்சு?
எதுவுமே தெரியாம
நல்லா பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு புடிச்சு போச்சு, எனக்கு புடிச்சு போச்சு. இப்ப இடையில எங்கேருந்து வந்துச்சு ஜாதி? அப்படின்ட்டு பேசினோன்னா அப்புறம் சண்டை. அதோட நான் சொன்னேன், என் சாதியை நான் சொன்னேன்னா அப்புறம் நீ பேச மாட்ட, வைக்க மாட்ட அப்படி இப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சொன்ன உடனே டக்குன்னு அதே மாதிரி ஆச்சு.
எனக்கு வந்து கொஞ்சம் பயமாயிருச்சு.
ஒரு பயம் ஆயிடுச்சு, சைலண்ட் ஆயிடுச்சு, எதுவும் பேசலை.
ரொம்ப.
அதோட ஃபோன் நம்பரு பிளாக்கு. அதை நான் திட்டி விட்டேன். நீ படிச்சுட்டு ஓ- நீ படிச்சிருக்கிய, உனக்கு அறிவு இல்லையா?
ம்
ஆ, கல்யாணம் பண்ணி வாழ போகிறது நீ, எவோ யா உன் ஃப்ரெண்டு சொன்னானேன்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட வந்து ஜாதி கேட்குறது தப்பு.
ம் நாம ம்
நான் எனக்கு நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு நானே திட்டிட்டு ஃபோனை நம்பரை பிளாக் பண்ணி விட்டு, சரி நம்ம அடுத்த சொல்லியை பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ரெண்டு மூணு நாள்.
ம்
அதுக்கப்புறம் மேடத்தோட எந்த ஒரு கான்டாக்ட் இல்லை.
ஆமாம். அப்புறம் அதோட நானாக யோசித்தேன், நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் நினைக்கணும், நம்ம நம்ம தானே நம்ம தானே கடைசி வரைக்கும் வாழ போகிறோம், நம்ம ஏன் இந்த இதெல்லாம் நம்ம ஜாதியெல்லாம் நம்ம வந்து தூக்கிக்கிட்டா திரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் அந்த பொண்ணு பேச்சை கேட்டுட்டோம் தெரியாமல், நம்ம இவ்வளோ தூரம் பேசியாச்சு பழகியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேச ஆரம்பித்தோம்.
ம்.
சாரி, நான் தெரியாமல் இந்த மாதிரி கேட்டேன், ஒரு பொண்ணு வந்து கேட்க சொல்லிச்சு, அதனால தான் நான் கேட்டேன், நானாக கேட்கல அப்படின்னு சொல்லும் போது அதோட இவர் வந்து ஃபுல் விவரத்தையும் சொல்லிட்டார்.
ம்.
நானும் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு, ஜாதிலாம் வேணாம், நான் எதையுமே எதிர்பார்க்கல வைக்கல அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இதாயிடுச்சு.
ம். ம். ம்.
அதோட நான் நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து நிறைய முறை பொண்ணு, அத்தை மக
சிம்பிளாக சொன்னால் எனக்கு கொஞ்சம் ரிலேட்டிவ், அதாவது மாமா மனுஷங்க, மாமன் பொண்ணு நிறையா பேர் இருக்குது.
ம்
நாலஞ்சு பேர் இருக்கு. நான் அஞ்சாவது.
இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பொண்ணு இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அதோட இவர் வந்து அதை என்கிட்ட சொல்லவும் சொல்லவும் இவர் வந்து எல்லார்ட்டையுமே கேட்டிருக்காங்க, யாருக்குமே வந்துட்டு கல்யாணம் பண்ணலை.
ம். எல்லார்ட்டையும் நான் கேட்டேன், விருப்பமா இல்லை, நீ யாரும் கல்யாணம் பண்ணா அப்படி விருப்பம் இல்லை.
அது வந்து லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கேட்டுருக்காங்க.
லவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கேட்டேன், விருப்பம் இல்லை. அதோட சரி அப்போ அவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு வாழ்க்கை இருக்கும் போல இருக்கு, அதில் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
அதுக்கப்புறம் தான் என்னையவே அவங்க லவ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். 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 ம்.
அவங்ககிட்டலாம் பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அப்புறம் வந்து பெர்மிஷன் கேட்கல, விருப்பம் இல்லாததுனால, இவரை கட்டிக்க விருப்பமே இல்லாதனால என்னைட்ட வந்து என்னைய வந்து கல்யாணம் என்னைட்ட என்னையவே லவ் பண்ணாங்க.
ம். பர்மிஷன் கேட்கல. ஆ. பர்மி
அதெல்லாம் வந்துட்டு அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியாது.
சரி, சரி. ம்.
அவங்க எல்லாரும் என்ன நினச்சாங்க, அவங்க ரிலேட்டிவ்ல யாரையாதையுமே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தார்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, என்னோட ஃபோட்டோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுத்து ஃபோன் கவர் பின்னாடி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி ம்
ம். அப்பா ஒரு இந்த லூசுத்தனமா பண்றாங்களே, இந்த cellphone cover back cover பின்னாடி ஃபோட்டோ வைக்கிறது.
என்ன லூசுத்தனமா அது லவ் இல்லையா?
அது ஒரு என்ன சொல்றது, காதல் ஒரு பித்து.
பித்து.
அந்த பித்துல இது ஒரு லூஸ்தனமா பண்ணி வச்சுக்கிட்டேன்.
என்னோட ஃபோட்டோவை வந்து ஃபோன் கவரில் வச்சுட்டு லீவுக்கு வர போக இருக்கையில் அத்தை அம்மா எல்லாரும் பார்த்துட்டாங்க.
ம்.
அதோட தம்பிகிட்டே அட்டை என்ன என்னடா இந்த மாதிரி ஒரு பொண்ணு பின்னாடி ஃபோட்டோ வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்கள்ட்ட கேட்க நான் இந்த பொண்ணை லவ் பண்ண போகிறேன், கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லவும் அவங்களுக்குலாம் கோவம் வந்துருச்சு.
ம்.
கோவம் வரும். அதோட இவர் ஊருக்கு போயிட்டு அவங்க வீட்லேயே பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நான் கட்டினா இந்த பொண்ணதே நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் அங்கேயும் அதே மாதிரியே பேசிக்கிட்டே இருந்துருக்காங்க. இங்கே பொண்ணு பார்த்துருக்கேன், இங்கே பொண்ணு பார்த்துருக்க அப்படின்னு சொல்லும்போது
அதாவது சிம்பிளா சொல்லேன், ரொம்ப லென்த்தா வேணாம்.
ம்
வீட்டில் கொஞ்சம் அதுவும் தெரியும்ல, வேற வேற ஜாதி நாடி ஒத்துக்கறல. அவங்க எங்கள் வீட்லையுமே ஒத்துக்கல. காயா அப்பேன்னு கத்துனாங்க. நான் சொன்னேன் கட்டினா அந்த பிள்ளை தான் கட்டுவேன் அப்படி இப்படின்னு. அவங்க வீட்டில் தாய் தாப்பனோட சண்டை.
இந்த மாதிரி அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணணும் ப்ரெஷர் பண்ணி சொல்லிட்டாங்க. அதோட எங்கள் வீட்லேயும் வந்துட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லவும் நானும் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு.
ம்.
எங்களுக்கு தாய் மாமாவை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வேற வந்து பார்த்தாங்க.
ம்.
அதெல்லாம் என்னால் முடியலை. அதோட நான் இவர்கிட்டே தான் நான் சொன்னேன், எங்கே இந்த மாதிரிலாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் விட்டுட்டாரு. அப்புறம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் இன்செக்யூரிட்டி இருந்துச்சு. என்னென்னா நம்ம லவ் பண்ணுறோம், இவர் யாருன்னே நமக்கு தெரியாது, நம்ம எப்படி இவரை நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என்னோட பேரை வந்து நீங்கள் டேட்டூ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
சொல்லும் போது இவர் ஃபஸ்ட்டு முடியாது, ஆர்மியில் அதெல்லாம் போடக்கூடாது, அந்த மாதிரி ரூல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் போய் கூகுள்லலாம் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
இல்லை நான் வீடியோலலாம் பார்த்துருக்கேன், நிறையா பேர் ஆர்மியில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு போட்டிருக்காங்க டேட்டூ, நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸாக வந்துட்டு சொல்லுங்கள்.
சர்ப்ரைஸாக என்ன, என் ஃப்ரெண்டு, என் நண்பன் ஒருத்தனை கூட்டிகிட்டு போனேன். நண்பன்ல என் பங்காளி. அவன் பேரை நான் மென்ஷன் பண்ணேன். ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்ட காலத்தில் என் கூட இருந்த என் பங்காளி ரஞ்சித்து. அவனே நானும் அவனுக்கு தெரியாமல் நான் கூட்டி போகிறேன் மதுரைக்கு ஒரு வேலைன்னு சொல்லி கூட்டி போனேன். அவன் வந்தேன், பைக்லேயே போனான். என்னடான்னு கேட்டேன். நான் ஒரு சும்மா ஒரு வே முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டி போயிட்டேன். மதுரையில் ஆரப்பாளையத்தில் ஜெய் டாட்டூஸ் இன்னும் ஞாபகம் இருக்குது.
அதெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க, விடுங்க,
ப்ரொமோஷனில் நான் சொல்கிறேன். அங்கேருந்து ஃபஸ்ட் டைம். ஏன்னா நம்ம ஊர் நம்ம ஊரை சுற்றி டாட்டோட எதுவும் கிடையாது.
எதுவுமே இல்லை.
மதுரைக்கு தான் போகணும். மதுரைக்கு போனோடனே மதுரையில் போய் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஜி ஜேன்னு போடணும் அப்படின்னு. அதோட பங்காளி கேட்டேன், ஜி ஓகே, ஜே யாருன்னு கேட்டோன்னா அவன்கிட்ட இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி இந்த மாதிரிப்பா அப்படின்னு.
ம்
அதோட சரி அது உன்னோட விருப்பம்ப்பா அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ ஃபஸ்ட் டைமாக போட்டது.
நல்லா யோசிச்சுக்கோடா அப்படி இப்படின்னு அந்த அண்ணன் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கரெக்டாக அவன் ஒரு நாள் ஃப்ரெண்டு சொல்லத்தானே செய்யப்பா, நீ ஒரு லைஃப், அதாவது உன்னோட லைஃப் இதுதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நீ எதையும் எடுத்துக்க.
ம்
அதாவது நீ போ வேணா வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க போகிறது திருப்பி தான் நம்ம மகாராணிகிட்ட தான் கொஞ்சம் சர்ப்ரைஸாக காட்டலாமேன்னு சொல்லிட்டு காமிச்சேன். அவங்க
ஃபோட்டோ எடுத்து பஸ்ஸில் உட்காந்த மணிக்கு இப்படி ஃபோட்டோ ஜன்னல் கிட்ட உட்காந்து இப்படி ம் இது இது மட்டும்தான் ஃபர்ஸ்ட் போட்டிருந்தாரு.
ஃபோட்டோ எடுத்து அதை இதை மட்டும் எல்லாரும் பார்த்துக்குங்க நல்லா. ஜி ஜே ஆ
இப்போ நீங்களே பாருங்க, ஏதாவது ஜி ஜே மாதிரியா இருக்கு, ஜி மாதிரி தானே.
ம் இப்படி பார்த்தா தான் தெரியும் அது ஜி.
ம் அது இப்படி, அது வந்து இப்படி இருந்ததுனால எனக்கு தெரியல, ஓகேவா?
ம்
அது அதோட நான் இதை நம்பவே இல்லை. இது ஜி ஜே இல்லை, வேற ஏதோ பேரு, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க கரெக்டா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம் அப்படின்னு சொன்னோன்னு ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை. என்ன நீ படிச்சிருக்க லூசு, உனக்கு ஜேக்கு எப்படி இருக்குன்னு. அதான் ரன்னிங் லெட்டர்ல கொஞ்சம் டிசைனா ஜே அப்படித்தான் இருக்கும்.
டைரக்டா வந்துட்டு உடனே பார்க்கலாம் முடியாது.
அப்புறம் கொஞ்சம் சண்டை. அதோட அப்புறம் திருப்பி அதுக்கப்புறம் மேடம் தான் சொல்லி சரி நானும் தெரியாம ஃபோனில் தான்.
எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் தான்.
ஏன்னா என் ஊருக்கு உங்க ஊருக்கு ரொம்ப தொலைலாம் இல்லை, பத்து கிலோமீட்டர் தான்.
இருந்தாலும் நம்ம டைரக்டா பார்க்க முடியாது, எங்கேயும் போக முடியாது, அவ்வளோ.
ஏன்னா அந்த சூழ்நிலை அந்த மாதிரி இவங்களும் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு அடைச்சி வச்சிருந்தாங்க.
ம்
என்னைய வெளியே விட்டுருந்தாங்க. ஆனால் வெளியே விட்டுருந்தாலும் கட்டி வச்சிருந்தாங்க.
ம்
ஸோ எங்களுக்குள்ள ஒரு அவ்வளோவா போனை தவிர வேற எதுவும் இல்லை.
அப்படின்னா நான் வேலை விட்டா வேலை விட்டா வீடு, வீடு விட்டா வேலைக்கு, அப்படியே தானே இருந்தேன்.
ம் ம் நான் எனக்கு ரெண்டு வேலை தான்.
இவரும் அதே மாதிரி தான்,
காலைல இங்கே வர, சாயந்தரம் இங்கே வர, இந்த ரெண்டு வேலை தான் எனக்கு இருந்துச்சு.
இவருக்கு அந்த மாதிரி தானே இருந்துச்சு.
ம் ம்
அதோட சரின்னு சொல்லிட்டு
ம்
அதோட சரின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சண்டை போடவும், அதோட அவர் போயிட்டு மறுபடியும் போய் மதுரையில அதே கடையில போயிட்டு
ம் அதே கடையில போய் போய் ஃபுல்லா பேர் ஜெயஸ்ரீன்ட்டு ஒரு ஹார்ட்டின் வேற விட்டுருப்பேன் அதுல. பார்த்துக்கோங்க.
ஹார்ட்டு போட்டு அனுப்பி விட்டாரு.
இப்ப
அப்ப பார்க்கும்போது ஆஹா நம்ம சந்தோஷம்,
திருப்தி, சந்தோஷம், ஐயா அப்பாடா நம்ம தான்ப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை வந்துச்சு.
ம் ம்
ஓகே, இனிமே வந்துட்டு நமக்கு வந்து இவர் நம்மளை வந்து கைவிட மாட்டாரு அப்படின்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்துட்டு இது ஒரு பெரிய நம்பிக்கையா இருந்துச்சு.
அதாவது ஒட்டு மொத்தமா என்ன சொன்னா டாக்டர் போட்டதுக்கு அப்புறம் தான் உண்மையா ரொம்பவும் சரி நம்பிக்கை வந்துச்சான்.
ம்
அப்ப அது வரை சும்மா பேசிக்கிட்டு இருந்திருக்கீங்களா?
ஆ பேசதான் செஞ்சேன். இருந்தாலும் எனக்கு ஒரு மனசு திருப்தி, அவ்வளவுதான்.
திருப்திக்கு. அப்ப நான் கேட்டிருக்கலாம்ல, நீ என் பேரை யார் டாக்டர் குத்தல அப்படின்னு.
அதோட நான் அதெல்லாம்
அதாவது தப்பு இல்ல, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி.
போட்டிருக்கேன் தான் போட்டிருக்கேன், இந்த போட்டிருக்கேன்.
ஏ இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போட்டது. இப்ப அதுவும் எவன் போட்டான்னு இதுல ஒழுங்கா போட தெரியல ஒண்ணும்.
அது திருச்செந்தூர்ல உட்காந்து போடுவாங்கல்ல, அவங்கள்ட்ட போட்டது.
அதெல்லாம் வேணாம்.
அதோட சரின்னு சொல்லிட்டு அவர் போட்டாரு. போட்டு வரோம், ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதோட நல்லா போய்கிட்டே இருந்துச்சு. போய்கிட்டே இருக்கையில வீட்டில் ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீ கல்யாணம் பண்ணணும், உனக்கு வயசாயிருச்சு அப்படி இப்படின்ட்டு யார் யாரையோ சொல்றாங்க, போட்டா கொடுக்குறாங்க, வீட்டுக்கு வேலை பார்க்குற இடத்துக்கு வராங்க அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் இவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்க இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு, நம்ம பிரிஞ்சிருவோமோ வச்சிருவோமோ அப்படின்னு சொல்லும்போது உம் அப்புறம் இவரும் ஒரு முடிவு எடுத்தாரு. சரி இனிமே வந்துட்டு நம்ம வந்து தனித்தனியா இருக்க வேணாம், நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போகிற மாதிரி நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு
இவரும்
நானும் கிளம்பி ரெடியாக இருந்தேன்.
இவருக்கும் லீவுலாம் முடிஞ்சு டிக்கெட்லாம் போட்டாரு.
முடிஞ்சுச்சு. டிக்கெட் போட்டு ரெடியாக இருக்கு.
ம்
போட்டு நேராக இங்கேருந்து மதுரை பஸ், மதுரைக்கு பஸ், மதுரைக்கு போய் ஃபஸ்ட்டு பாண்டி கோயிலில் இறங்கணும்.
மதுரைக்கு போனோம். ம்
பாண்டி கோயிலில் இறங்கி பூசாரிட்ட கேட்ட முதல் கேள்வி, இந்த கோயிலில் கல்யாணம் நடக்குமா, ரசீது கொடுப்பீங்களா அப்படின்னு.
ம் ம்
அதோட ரசீதுலாம் இங்கே எதுவும் கிடைக்காதுப்பா, கல்யாணம் நீ உனக்கு ஏன் என்ன ஏதுன்னு பூசாரி டீட்டெயிலாக கேட்டார். என்னாச்சு? நான் சொன்னேன், இந்த பொண்ணை நான் விரும்புகிறேன், எத்தையும் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எத்தையும் கல்யாணம் பண்ணணும், அதனாடி கல்யாணம் பண்ணால் ஏதாவது எவிடன்ஸ் கேட்பாங்க, அதுக்காண்டி தான் ரசீது நான் என்னென்னு எதுவும் கேட்குறேன் அப்படின்னு. அது ரசீதுலாம் இல்லை, நீ அந்த பொண்ணுலே மனசார நீ விரும்பினா விரும்புறேன்னா நீ இப்போ பாண்டி ஐயா முன்னாடி வச்சு தைரியமா நீ தாலி கட்டு, பாண்டி ஐயா அவன் கூட துணையா இருப்பாருன்னு சொன்னாரு. அதே மாதிரி போனோம். தாலிலாம் இல்லை, நீங்கள் மாதிரிலாம் ஒரு மஞ்சக்கிழங்கு வாங்கி அதில் மஞ்சக்கவரை கட்டி கோயில் ஐயா பாண்டி ஐயா முன்னாடி தான் தாலியை கட்டினேன். தாலியை கட்டிட்டு பூசாரிட்ட ரெண்டு பேரும் சாமியை கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இப்பயும் அதை நான் நினச்சா நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க கூடாது அப்படிலாம் தோணுது. ஏன்னா வந்து ஒரு கோயிலில் சும்மா போயிட்டு வீடியோ எல்லாம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம்.
இல்லை, அப்படி கிடையாது, நான் மனசார கல்யாணம் பண்ணிட்டேன், ஏதாவது ஒரு சாமி முன்னாடி எனக்கு கல்யாணம் பண்ணணும், சாமி தான் நமக்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பாண்டி ஐயா முன்னாடி நான் சாமியை கும்பிட்டு தாலியை கட்டிட்டேன்.
ம்
எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒரு ஃபீல் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டேன் வெறுமனே ஐயா சாமி ஐயா முன்னாடி கல்யாணம் பண்ணியாச்சு, முடிஞ்சு வந்துட்டோம். இப்போ அவர் அவர் ஆசீர்வாதத்துல யாருக்கும் தெரியாது, அவர் ஆசீர்வாதத்துல
யாருக்குமே தெரியாது நான் வேலைக்கு போயிட்டேன்னு எங்கள் அம்மா இருக்காங்க, இவரும் வேலைக்கு போயிட்டோம்னா அவங்க வீட்டில் இருக்காங்க.
நானும்
அதோட நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சென்னையில் பஸ் ஏறியாச்சு. சென்னை பஸ் ஏறி அங்கே டிக்கெட் போட்டாச்சு ட்ரெயின்.
ம் தேராதூன்ல தான் நான் அப்போ அங்கே தான் போஸ்டடாக இருந்தேன் தேராதூன்ல.
நான் இவங்க இருக்கிற டேராடூன். ம்
ஸோ அங்கே நான் போ அங்கே தான் டிக்கெட் போட்டு டேரெக்டா,
இங்கேருந்து நான் லேட் ஆக ஆக ஃபோன் வருது வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன நீ வேலைக்கு
அதாவது நான் கல்யாணம் முடிச்சு டிராவல்லே பாதி தூரத்துல எல்லாம் தெரிஞ்சு வச்சு நான் கல்யாணம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்ட்டு.
ம் போய்கிட்டு இருக்கலே, மதுரை போய்கிட்டு இருக்கலே தெரிஞ்சிருச்சு. ஃபோன் அடிக்கிறாங்க வீட்டில இருந்து, நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்
நான் இந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல. இல்லையே நீ இங்கே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கமுதிக்கு போயிட்டேன்.
ம்
பொய் சொல்லாமல் சொல்லு, நீ எங்கே இருக்க அப்படி இப்படின்னு சொல்லும் போது நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இந்த மாதிரி இவர் எனக்கு பிடிச்சிருக்கு வச்சிருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளேயே தானே இருந்தேன், எங்கேயும் போக வைக்க தெரியாதனால அவங்களாம் என்ன நினச்சிட்டாங்க, ஐயோ பிள்ளை என்னமோ தப்பு பண்ணிருச்சோ, ஐயோ இப்படின்னு இப்படி ஆயிருச்சு, யாரு என்னன்னே தெரியாமல் எதுவும் தப்பு தப்பான முடிவு எடுத்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டாங்க.
ம்
பயப்படும் போது அப்புறம் நான் இவர்கிட்டயே கொடுத்து ஃபோன் பேச சொன்னேன். இவங்களும் பேசினாங்க. பேசும்போது இருந்தாலும் பயந்து, நீ வந்துருமா, நீ வேணாமா, நீ போயிடாத, நீ வந்துரு அப்படின்னே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அவங்களுக்கு என்ன பயம்னா எல்லாத்துக்கும் இருக்குதா இருக்கத்தானே செய்யும்.
ம்
இப்போ திடீர்னு ஒரு திடீர்னு ஒரு கம்யூனிட்டி வேற ஒரு கம்யூனிட்டியில் ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போனா என்ன பண்ணிடுவானோ ஏது பண்ணுவானோ அவங்களுக்கு இந்த பையன் பெற்றவங்களுக்கு அது எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த பயத்துலதான் அவங்க கேட் சொன்னது, எப்பா வேணாம்ப்பா அந்த மாதிரி இந்த மாதிரி. அதோட நான் சொன்னேன், ஏத்தா நான் அந்த மாதிரிலாம் இல்லை, படிச்சிருக்கேன், எனக்கு இந்த ஆறு அறிவு, எனக்கு இது அஞ்சு அறிவு இருக்கு இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஆறு அறிவு, நீங்க பயப்படாம தைரியமா இருங்க, உங்க பொண்ணை ஒன்றும் பண்ண மாட்டேன், கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்தேன். வாக்கு
கண்காலமா வச்சு பார்த்துக்கிட்டீங்களா?
ஆ பார்த்துக்கிட்டேன்ல இல்லையா?
அது சின்ன சின்ன சண்டை வரும். கண்ணு கலங்கு, வெங்காயம் வெட்டும் போது கண்ணு கலங்குச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன நம்ம என்ன பண்ண முடியும்? அதே அந்த கண் கலங்காம இருந்தா வெங்காயம் வெட்டும் போது கண் கலங்குச்சுன்னா அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்ல.
அதோட இவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு ஃபோன் பண்ணி ஒரு ஆள் ட்ரெயினில் வர
அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் அப்பா பேச அம்மா பேச சண்டை ஆயிடுச்சு. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை கண்டுக்கல. எப்ப எனக்கு பிடிச்சி போச்சு, எனக்கு இதே வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. அதோட நான் வந்து கல்யாணம் முடிச்சாச்சு, சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு எல்லாம்.
டெல்லி போகையிலேயே இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லும் போது சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சர்டிஃபிகேட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது
இது கல்யாணம் முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம். இப்போ நான் ஒரு புது புது இடத்துக்கு நான் போகிறேன், எனக்கு போஸ்டிங் மாற்றிட்டாங்க. அங்கே போகிறப்ப நம்ம போகிறோம்னா இப்போ மேரேஜ் ஆயிடுச்சுன்னா மேரேஜ் மேரேஜ் ஆனதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே கேட்பாங்க. நம்ம திடீர்னு சும்மா போய் அங்கே நிற்க முடியாதுல்ல. மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும். மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னா இங்கே ப்ராப்பராக எல்லாமே ஆர்மியில் வந்து என்னன்னா ரூல்ஸ் இருக்கும். அதான் ரூல்ஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது. இப்போ நான் நிற்கிறேன்னா இங்கே இத்தனை நிமிஷம் தான் நிற்கிறேன்னு சொல்லி எனக்கு ரூல்ஸ் இருக்கு, பத்து நிமிஷம் தான் நான் நிற்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வேலை பார்க்குற இடத்துலனா என்ன, நமக்கு எல்லாமே கரெக்டாக ஐடி எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ அப்புறம் அங்கே போய் அப்புறம் மேரேஜ் சர்டிஃபிகேட் கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு நாற்பதாயிரம் ம் திரும்பி வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு
மறுபடியும் நாங்கள் திரும்பி வந்தோம். அப்புறம் எல்லாத்தையும் பேச வைக்க இருந்துட்டு அப்புறம் எல்லாம் சரியாயிட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிட்டு மறுபடியும் நாங்கள் போய் அங்கே டேராடூனில் போய் இருந்தோம்.
ம்
அங்கே ரொம்ப சின்ன வீடு. அங்கே எப்போவுமே குவார்டர்ஸ்லாம் தரல, நீங்கள் அவுட் லிவிங் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதோட சரின்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாயா அதோட வாடகை.
ம் மூவாயிரத்தி
அப்புறம் வந்துட்டு நாங்கள் எதுவுமே வாங்கிட்டே போகல, ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போனோம், சர்டிஃபிகேட் இது மட்டும் எடுத்துகிட்டு போனோம். அதோட அங்கே தானே கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் வாங்கி கொஞ்சமாக அரிசி வாங்கி கொஞ்சமாக காய்கறி வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மாதம் வரையும் அங்கே இருந்தோம். அதோட வீட்டிலேருந்து நீங்கள் எப்போதும் நீங்கள் இங்கே தானே வந்து இருங்க, குழந்தை குட்டியாகவும் அப்புறமா கூட நீங்கள் குவார்டர்ஸ் போய்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம்.
ம் ம் ம்
அதோட வந்தோம் இருந்தோம். அதோட பாப்பா பிறந்தாங்க. அப்புறம் நல்லா இருந்துச்சு எல்லாமே.
ம் பொண்ணு பிறந்துச்சு.
ஒரு வழியா நிறையா பேர் வந்து எங்களை எனக்கும் சரி இவருக்கும் சரி, நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது யார் சப்போர்ட்டுமே இல்லை, எங்கள் அம்மாவை தவிர்த்து.
பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் ம் ம் எங்க அம்மா
எங்கள் அம்மாவை தவிர்த்து வேறு யாருக்குமே நம்பிக்கையே இல்லை. இவங்க நல்லா வாழுவாங்க வைப்பாங்க அப்படின்ட்டு யாருக்குமே நம்பிக்கையே இல்லை.
என் கதைப்படியே பேசியிருக்காங்க நிறைய பேர்.
ஏன் காது பட பேசுங்க, இவங்க காது பட பேசிருக்காங்க, இதுக்கெல்லாம் என்னத்தை வாழ போகுதுங்க, கொஞ்ச நாள் இருக்குங்க அப்புறம் போயிருங்க, பிள்ளை குட்டி அப்படி இப்படின்னு என்னென்னமோ தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் நல்லா போகுது அப்படின்ட்டு. ம் நிறையா பேசினாங்க. கண்ணு பட இப்படிலாம் பண்ணிட்டேன், வேணாம் நல்லா இருக்கு போய் அவன் இப்படித்தான் தெரிவாங்க, ஒண்ணுமில்லாம பெரிய புறான்னு நிறைய பேர் பேசினாங்க. நான் என்ன பண்ணேன், என் காதில் வாங்க மாட்டேன். நம்மளோட ஃபோக்கஸ் என்ன, இவங்க மத்தியில இவங்களை கத்த விடணும், அப்படி வாழணும்டா அப்படின்ட்டு இப்ப நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எந்த ஒரு அதாவது இல்லாம எனக்கு ஒரு ஐயா மதுரையில இருக்கிற ஐயா என்ன ஐயா பாண்டி ஐயா புண்ணியத்துல நல்லபடியா இருக்கும்.
எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அந்த கடவுள் புண்ணியத்தில், மதுரையில் இருக்கிற ஐயா புண்ணியத்தில் நாங்கள் அங்கே நல்லா இருக்கோம், நல்லா இருக்கும், பரவாயில்லாமல் இருக்கும், அவ்வளோதான்.
எந்த இருக்கும் நல்லா இருக்கும். அதாவது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், நல்லா நல்லபடியா இருக்கும். அது எப்ப நான் லீவ் வந்தாலும்
இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க, போனால் இப்போ நல்லா இருக்கா, கெட்டிக்காரியா இருக்கா, கெட்டிக்காரியா இருக்கா இருக்கா நல்லா திறமையான புள்ள அப்படின்ற மாதிரிக்கே பேச்சு இருக்கு.
ம் கெட்டிக்காரியா. ஆ இவங்க கெட்டிக்காரியா. ம் ம் ம்.
அது போனப்ப அப்படி இல்லை. ஸோ
போனப்ப எல்லாரும் கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல அந்த அந்த இது வேற ஒன்றும் இல்லை.
அது அவங்க மேலேயும் தப்பு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இருந்தாலும் ரொம்ப ஓவரா பேசுனாங்கல்ல
அப்ப என்ன வாய் எல்லாருமே பேசினாங்க. இந்த வாய் மட்டும் இல்ல நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படி போயிடல அப்படி அப்படித்தான் பேசினாங்க.
ம் அப்படின்ற மாதிரிக்கே பேசுனாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பேருக்கு பொறாமையும் இருக்கு இருக்கு இருக்கு
ம். பொறாம இருந்து பொறாம இருந்துச்சு. நாங்க கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் இப்பவும் இருக்கு.
ம்
எங்களை எப்படின்னா எங்க நாங்க போறப்ப போறாங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் வேற வேற ஜாதி, ஏன் ஜாதிக்காரன் நினைச்சா கல்யாணம் பண்ணிட்டானே, இவங்க ஜாதிக்காரன் என்ன நினைச்சாங்கன்னா இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு போறாங்க. இப்ப என்ன போறாங்கன்னா இப்ப சந்தோஷமா இருக்காங்க இல்லையா, நல்லா இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறாம இன்னும் அவங்களுக்கு இருக்கு.
ம்
பொறாம இன்னும் அவங்களை விட்டு போகல. இன்னும் நான் அவங்க பொறாம போற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் இன்னும் வாழ வாழ்ந்து காட்டுவோம் நாங்க.
வாழ்ந்து காட்டுவோம்.
ஆமா.
சரி, இப்போ இது இவ்வளோதான் வந்துட்டு எங்களோட லவ் ஸ்டோரி. ஸோ வந்துட்டு கேட்டவங்களுக்கான வீடியோ தான் இது, ஓகேவா?
ம்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
ம். ம்.
Thank you.
நன்றி.